அதுக்கு மேல உண்மையை சொல்லணும்னா லியோ தான் உயிரிழந்து சொல்லணும்.
வெயிட் பண்றவங்க நான் நேர்ல வரேன்டா.
வணக்கம் nerupputhamizhan. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரிட்ஜ் இதுதான். இந்த பிரிட்ஜு தான் ரெண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய உறவு. எல்லா நாடுகளுக்குமே பாலம் தான் ஒரு பெரிய உறவாக இருக்குது. மலேசியா சிங்கப்பூருக்கு இடையே இருக்கக்கூடியது பாலங்கள் தான். இது போல் பல நாடுகளுக்கே பாலங்கள் தான். கனடா america என்று சொல்லும்போது இரு நாடுகளுமே ரொம்ப உலகினுடைய ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நாடுகள். இந்த நாடுகள் இன்று இந்த ஒரு இரு பாலங்கள் தான் இந்த நாட்டிற்கு ஒரு பெரிய தாய் வழி உறவு இதுதான். இது பிறந்த வீடு இல்லை புகுந்த வீடு என்று சொல்வதைப் போல இதுதான் இந்த நாட்டிற்கு மிகவும் இன்றியமையாது ஒரு தாய் வழி உறவு. இதெல்லாம் நம்ம வாகனத்தில் வர்றதுனால தான் நம்மளால் படம் எடுக்க முடியுது. நீங்கள் அனைவரும் உணர்கின்றீர்கள். அதுதான் இது, இதுதான் அது. கனடா பால உறவு. வணக்கம், நான் உங்கள் nerupputhamizhan. இதுதான் check point. Open moment. Canada check point வெளில போக போகிறோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Hi, good evening sir.
All right. Put your back window down too, please.
Sorry sir.
Put your back, move forward.
Yep.
Now put your back window down.
Yep.
Where do you live?
One second.
Sorry?
I'm living in Toronto, sir.
How long were you outside of Canada?
Just 4.5 months. Close by 5.
Five?
Yeah.
5 months?
Yeah.
Where did you go?
Yeah, just for business, sir.
Do you work in the States?
No, I'm not working. I just for doing business.
What? You want to be a little bit more specific for me?
Sir, actually, I'm a business management consultant for restaurant.
Okay. For restaurants?
Yeah.
Okay. So, do you work for a consortium, like a franchise company, or do you work for yourself?
No, sir. I'm not working, just only for management consultant.
But you just said you were over there for business.
Yeah, yes, sir.
Whereabouts in the States did you go?
I've been around all over.
Okay. And you were getting paid while you were gone?
No, sir. Just for business trip.
Nobody works for free, dude.
<laughs>
What are you bringing back?
Oh, nothing, sir.
You're gone for 5 months and you have nothing in the car.
No, only my personal belongings. Thank you, sir.
இப்போது கஸ்டம்ஸில் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்டிருப்பீங்கல்ல, அதுதான். எங்கே அதாவது விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நம்மால் முடிஞ்ச வரைக்கும் அது எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம அந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய காணொலியினுடைய மிக முக்கியமான ஒரு இலக்கு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவுக்கு ஏப்பா இத்தனை நாள் போன, என்ன பண்ண, எது செஞ்ச அப்படிங்கிற கேள்விகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது தான். நேரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். nerupputhamizhan.